மீன் சில்லி எல்லாம் வரிசையா வச்சிருக்காரு. ஒவ்வொன்றா டேஸ்ட் பண்ண போறோம். நடுமுள்ளு மட்டும்தான் இருக்கும் மக்களே, வேற எந்த முள்ளுமே இருக்காது.
கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா வந்துட்டு இருக்கிறேன்.
10 வருஷமா வந்துட்டு இருக்கீங்களா? அப்படியே செக்கச்சவே சிவப்பா. அது ரொம்ப முக்கியம். வண்டி உன் சோப்பு என்ன ஸ்லோவாங்கிற மாதிரி
ரேட்டு மற்ற கம்பேர் பண்ணும்போது அஃபோர்டபுளாக தான் இருக்குது.
அஃபோர்டபுளாக தான். பெப்பர் போட்டுக்கலாம், நம்ம பெப்பர் போட்டு டேஸ்ட் பார்ப்போம்.
Money comes today cost tomorrow. காசு ஆமா இல்ல, அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. நம்ம பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா தெரியும் மக்களே, நம்ம மீன் சில்லி தான் இன்னைக்கு சாப்பிட வந்திருக்கோம். தரமான ஒரு மீன் சில்லி சாப்பிட்றதுக்கு செம்ம ஸ்பாட் இது. உண்மையாலுமே இங்க மீன் சில்லி தான் அவ்வளோ அற்புதமா இருக்கும். அதை தான் நம்ம இன்னைக்கு டேஸ்ட் பண்ண போறோம். அண்ணன் கிட்ட போய் என்னென்ன மீன் சில்லி வச்சிருக்காங்க, என்னென்ன வெரைட்டில இருக்கு, கடை டைமிங் எப்ப, என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபுல் டீட்டெயில் அண்ணன்கிட்ட கேட்டு அப்படியே மீன் சில்லி நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடும். வாங்க நம்ம கடைக்குள்ள போவோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
அண்ணா மக்களுக்கு உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் அம்ஜத் கான்.
ஓகேண்ணா, ஃபர்ஸ்ட் நம்ம கடைக்கு வர மாதிரி இருந்தா எப்படி வரணும், அந்த லொகேஷனை சொல்லிருங்கண்ணா.
நம்ம கடை வந்து Kodumudi யிலிருந்து வந்து 2 கிலோமீட்டர்.
ஓகேங்கண்ணா.
அதை விட்டா சாலை போகிறது வந்து 3 கிலோமீட்டர். இது கா ஒத்த கடைன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகேங்கண்ணா. ஒத்த கடைங்கிற ஏரியா.
4 ரோடு.
ஓகேங்கண்ணா.
நம்ம கடை வந்து ஜெயக்குமார் பக்கத்துலேயே, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ erode காங்கேயம் அந்த பக்கம் இருந்து வரவங்களுக்கு இந்த ரவுண்டாண்ணா இப்படி வந்து போய்க்கலாம்.
ரவுண்டான ரவுண்டான ரவுண்டான.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம கடையோட டைமிங்லாண்ணா
நம்ம கடையோட டைம் வந்து 4 to 11 மணி.
4 to 11 மணி வரைக்கும்.
11 மணிக்கு.
ஓகேண்ணா. நம்ம கடையில என்னென்ன ஐட்டம்னா இருக்கு
நம்ம கடையில வந்து ஆத்து மீன் பார்த்தீங்கன்னா ஜிலேபி, கெண்டை, கொக்கு மீன் நாங்களே பிடிக்கிறது.
அதெல்லாம் நீங்களே பிடிக்கிறீங்களா? ஓகே.
மீதெல்லாம் பாறை, லோகு, கட்லா, நெய் மீன், கிழங்கா இதெல்லாம் வந்து Erode ல இருந்து வாங்கிட்டு வர்றது.
ஆ Erode ல இருந்து வாங்கிட்டு.
Erode ல இருந்து வாங்கிட்டு போட்டுட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. இப்போ வந்து நீங்க இது மட்டும் தான் பண்றீங்களா, வேற ஏதாவது அந்த ஃப்ரெஷ் மீன் பிடிக்கிறீங்களா, அது விற்கிறீங்களா?
அது ஆத்து மீன் வந்து ஃப்ரெஷ் மீன் வந்து ஞாயிற்றுக்கிழமை போடுறோம்.
ஓகே.
மிச்ச நாள் ஏதாவது கேட்டாங்கன்னா ஆத்துல புடிச்சு தரோம். அங்கேயே ஆத்துலயே புடிச்சு தரோம்.
ஓ, இப்போ நம்ம மக்கள் யாராவது பாக்குறாங்கல்ல, இப்போ உங்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொன்னா அப்படின்னா நீங்க பிடிச்சி கொடுத்துருவீங்களா?
சரி, தாராளமா வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா. இப்போ அது டெலிவரி பண்ண வந்தா எப்படி பண்ணுவீங்கண்ணா?
டெலிவரினா 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நாங்களே கொண்டு போய் கொடுத்துருவோம்.
பண்ணுவீங்க. இல்ல நாங்க வந்து வாங்கிட்டு போற மாதிரி நீங்க எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருவீங்க, நாங்க வந்து வாங்கிக்கலாம்.
சுத்தம் பண்ணி வச்சுருவோம், வந்தால் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. உங்க நம்பர் அப்படியே சொல்லிருங்கண்ணா மக்களுக்கு.
999 447 87 192 2.
999 47 87 192.
ஆமாங்க,
ஓகேண்ணா. இப்போ நம்ம கடையில் இருக்கிற அப்படியே ஒவ்வொரு ஐட்டம் நம்ம போட்டு தரீங்களா? சாப்பாடு எப்படின்னு டேஸ்ட் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஓகே ஓகே மக்களே, நம்ம சாப்பிட்டு எப்படின்னு டேஸ்ட் பார்ப்போம்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
அண்ணா இப்போ பார்சல்னா வீட்டுக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
நான் வீட்டுக்கு வாங்கிட்டு போனேன்.
ஓகேண்ணா. ரெகுலராக இங்கே வந்து வாங்கிட்டு போவீங்களாண்ணா? சாப்பிட்டு தான் ஓகேண்ணா.
ரெகுலராக இங்கே தான் வந்து வாங்கிட்டு.
எப்படின்னா டேஸ்ட்லாம் நல்லா இருக்குங்களாண்ணா?
டேஸ்ட் சூப்பராக இருக்குது, அதனால தான் அடிக்கடி வந்து வாங்குவேன்.
ஓகே ஓகேண்ணா. ரேட்லாம்ண்ணா மற்ற பக்கத்துல
ரேட்டு மற்ற கம்பேர் பண்ணும்போது அஃபோர்டபுளாக தான் இருக்குது.
அஃபோர்டபுளாக தான் உங்களுக்கு இங்கே இருக்குது.
எல்லாத்துக்கும்
ஓகேண்ணா. நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே வந்துட்டு இருக்கீங்க இந்த கடை?
இங்கே ஒரு பாஸ்ட் 3 மந்த்ஸாக வருது.
ஓ ஓகே ஓகே.
என்னோட நேட்டிவ் வந்து நம்பியூர்.
நம்பியூர்.
இங்கே ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருந்தேன்.
ஓகேண்ணா.
ஸோ இங்கே வந்து பார்த்தேன் ஒரு நாள் ஒத்த கடையில் நல்லா இருந்துச்சு.
ஓகே
குவாலிட்டி எல்லாமே குவாலிட்டிஸ் நல்லா இருந்துச்சு.
ஓகே ஓகேண்ணா.
ஸோ அதனால வந்து இங்கே நான் வந்து வாங்கிட்டேன்.
ஓகேண்ணா, thanks அண்ணா.
okay.
வணக்கம்ண்ணா.
வணக்கம், குணசேகரன், இச்சிப்பாளையம்.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா மக்களுக்கு. குணசேகரன் இச்சிப்பாளையம். ஓகேண்ணா. இந்த கடைக்கு நீங்க ரெகுலரா சாப்பிட வருவீங்களாண்ணா?
நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா வந்துட்டு இருக்கிறேன்.
10 வருஷமா வந்துட்டு இருக்கீங்களாண்ணா? எப்படிண்ணா இருக்குங்க மீன் சில்லி அந்த ஐட்டம்லாம்? கிழங்கா மீன், நெய் மீன் அந்த மாதிரி சொல்றாங்களா மண்டையெல்லாம்?
நம்ம
நம்பிக்கையோட செஞ்சு கொடுக்குறாப்புல, நம்பிக்கையோட வாங்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஆ ஓகே, ரோஸ்ட் போட்டு தர்றாரு.
பச்சை மீன் தர்றாப்புல, ரோஸ்ட் போட்டு தர்றாப்புல, நம்பிக்கையோட சாப்பிடலாம்.
ஓகே
நம்ம பையன் ஒன்று பக்கத்தூர் பையன் தான், நல்லா நீட்டாக சுத்தமாக பண்ணி சுகாதார முறையில் பண்ணி தர்றாப்புல.
ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் சாப்பிட்டு வீட்டுக்கு குழந்தைகளுக்குலாம் வாங்கிட்டு போய் கொடுப்பீங்களா?
நிறைய குழந்தைகளுக்கு தான் வாங்கிட்டு போவேன், அந்த கொக்கு மீன் வாங்கிட்டு போவேன்.
ஓகேங்கண்ணா. அது காரமெல்லாம் கரெக்டாக எல்லாமே நல்லா இருக்கும்.
கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
சரி மக்களே, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எப்பவும் கை கழுவிட்டு சாப்பிடுங்க, அது ரொம்ப முக்கியம். வண்டி உன் சோப்பு என்ன ஸ்லோவாங்கிற மாதிரி நல்லா கையெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு அப்புறம் சாப்பிடுங்க மக்களே. இங்கேன்னு இல்லை மக்களே, எங்கே போனாலும் கைகளை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அப்புறம் சாப்பிடுங்க. வாங்க நம்ம சாப்பிடுவோம் மக்களே. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ட மாதிரி ஒரு பெரிய ஜிலேபி பீஸு, ஒரு நெய் மீன் அண்ணன் கொண்டு கொடுத்துட்டாரு. சூடாகவே இருக்கு. கொஞ்சம் லைட்டாக பெப்பர் போட்டுக்கலாம். நம்ம பெப்பர் போட்டு டேஸ்ட் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெய் மீன்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியுதுங்களா? மசாலாலாம் நல்லா மீனுக்குள்ள இறங்கி நல்லா ஆல்ரெடி ஊற வச்சிருப்பாங்க போல. மசாலாலாம் இறங்கி பார்க்க நல்லா சூப்பரா இருக்கு. இதை வந்து இந்த சட்னியில டிப் பண்ணி சாப்பிடலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பீஸை சாப்பிடுவோம். பிஸ்மில்லா. சூப்பரா இருக்கு மக்களே. உப்பு காரம் எல்லாமே பக்கா, மரண பக்கா, வேற லெவல்ல இருக்கு. நான் எதிர்பார்த்ததை விடவே மீன் சில்லி நெய் மீன் உண்மையாலுமே சூப்பரா இருக்கு. எவ்வளவு சாஃப்டா இருந்துச்சுன்னு பாருங்க. நெய் மீன்ல என்ன பிளஸ் அப்படின்னா நடுமுள்ளு மட்டும்தான் இருக்கும் மக்களே, வேற எந்த முள்ளுமே இருக்காது. இதுல அதான் ஒரு பிளஸ். குழந்தைகளுக்கெல்லாம் தாராளமா தரலாம், குழந்தைகளுக்கு தாராளமா தரலாம். நடுமுள்ள தவிர்த்து வேற எதுவுமே இருக்காது. சட்னி அடிச்சு முறுக்குது மக்களே, அல்டிமேட்டா இருக்கு சட்னி. காரமா சுருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு. அதோட உண்மையுமே டேஸ்டா இருக்கு. பட் நான் சட்னிலாம் பெருசா லைக் பண்ணவே மாட்டேன். பட் இந்த கடையில சட்னி வேற லெவல்ல இருக்கு. நமக்கு பத்தாதுன்னு நினைக்கிறேன். போய் போய் கேட்டு வந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு. அற்புதமா இருக்கு மக்களே. நான் சொன்ன மாதிரி நெய் மீனை பொறுத்தளவுக்கு குழந்தைங்களுக்கு நீங்க ஈஸியா வாங்கி தரலாம். ஏன்னா இதுல நடுவான மட்டும்தான் முள்ளு இருக்காது, எதுவுமே கிடையாது. பட் ஜிலேபி மற்றெல்லாம் சாப்பிட கொஞ்சம் யோசிக்கணும். கிழங்கா மீன் சூப்பரா இருக்கும். இருங்க ஜிலேபி டேஸ்ட் பார்த்துருவோமா? நல்லா நடுவாண்ட இருந்து சுத்தமா ஜிலேபியை தெரியுதுங்களா? நல்லா வெந்திருக்கா ஜிலேபி? நல்லா வெந்து இப்படி சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இதையும் ஃபர்ஸ்ட் சட்னி தொடாம சாப்பிட்டு பார்த்துருவோம்.
10க்கு 10 மார்க். உண்மையாலுமே 10க்கு 10 மார்க் போடலாம். ஏன்னா அவ்வளவு டேஸ்டா இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, நம்ம ஏரியால இந்த கடையை விட்டீங்கன்னா சுத்து வட்டாரம் ஒரு 6-7 கிலோமீட்டருக்கு எந்த பக்கம் போனாலும் மீன் சில்லி கடையே கிடையாது. அந்த அளவுக்கு டேஸ்ட். வேற பக்கம் நீங்க சாப்பிட்டீங்கனாலுமே ரேட்டு வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது, எல்லாமே ஜாஸ்தியா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. சட்னிக்கும் சில்லிக்கும் அடிச்சு நொறுக்குதுங்க. உண்மையாலுமே பயங்கரமா இருக்கு. இதை நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச என்னோட ஃபேவரட் கொக்கு மீன் வந்து தீந்துருச்சாமா. மீன் சில்லி இருக்குன்னாரு. அப்புறம் வந்து மண்டை இருக்கு, அது எல்லாமே ட்ரை பண்ணுவோம். இதை நான் இப்போ ஃபுல்லாக சாப்பிட்டேங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மக்களே. நமக்கு ஆல்ரெடி வச்சிருந்த நெய் மீனையும் அந்த பெரிய ஜிலேபியும் ஃபுல்லா சாப்பிட்டுட்டேன். பாவம் பைபிள் எப்படி கிடக்குறான்னு பாத்தீங்களா. அடுத்து நம்ம மண்டை ஆர்டர் பண்ணிட்டோம். அதான் அண்ணா சுட சுட கொண்டு வந்துட்டாரு. அண்ணா ஓகேண்ணா.
சட்னி எப்படி இருக்கு?
ஆனா இந்த நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா சட்னி எல்லாமே சூப்பரா இருக்குன்னா இப்ப இந்த சட்னியில வந்து என்னென்ன நான் போட்டிருக்கீங்க?
சரி, சட்னியில வந்து பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் பச்சையா அரைச்சு மிளகாத்தூள் வந்து அதே பச்சையை போட்டு எண்ணெய் மட்டும் ஊற்றி தாளிச்சு இதில் ஊற்றி குழக்கிடுவோம்.
ஓகே ஓகே ஓகே. சட்னி அருமையா இருக்குண்ணா, உண்மையாலுமே சூப்பர்.
சூப்பர்.
நான் எதிர்பார்த்த சட்னி நான் பெருசா சாப்பிட மாட்டேன்.
சரி
ஆனா நான் எதிர்பார்த்ததோட சட்னி உண்மையாலுமே சூப்பரா இருக்குண்ணா.
சரி, எல்லாரும் அதை சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
கடைக்கு வராங்க அத்தனை பேருமே அதை சொல்லுவாங்க.
<laughs> ஓகே ஓகே ஓகே,
எப்பயுமே நல்லா இருக்கு. வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சட்னி கேட்டு சாப்பிடுவாங்க.
கேட்டு வாங்கி சாப்பிடுங்க கண்டிப்பா. இப்ப பாருங்க நான் உங்களை எப்படி தொல்லை பண்ண போறேன்னு பாருங்க. வந்து வந்து சட்னி கேட்டு கேட்டு. மக்களே இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பிடுற மீனோட மண்டை, இதுக்கு 2 பேர் இருக்கு. பங்காசுன்னு சொல்லுவாங்க, நெய் மீன்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி நம்ம பக்கம் எல்லாமே இதை வந்து நெய் மீன் மண்டை தான் சொல்லுவாங்க. அப்படியே நான் உங்களுக்கு ஒரு மீன் காமிச்சேன்ல, முள்ளே இல்லாத மீன்னு, அந்த மீனோட மண்டை தான். தெரியுதுங்களா எவ்வளவு பெரிய மீன், எவ்வளவு பெரிய மீனோட மண்டைன்னு? சூடா இருக்கா? சாஃப்டா சூடா இருக்கு. நெய் மீன் மண்டை தனி டேஸ்ட் மக்களே, சூப்பரா இருக்கு. பட் இந்த சட்னி I like it. Chutney இல்லாம இனிமேல் சாப்பிட்றது இல்லை. அவரை போய் இப்ப பாருங்க எப்படி தொல்லை பண்றேன்னு மட்டும் பாருங்க. சட்னி சட்னி சட்னி. இந்த சட்னியில டிப் பண்ணி சாப்பிட்றப்ப அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே செக்கச்சவே இந்த சிவப்பா அல்டிமேட் மக்களே, வேற அளவு இருக்குது. இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஐட்டம் சொல்லியிருக்கோம். இதை சாப்பிட்டுட்டு நம்ம அதையும் பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்க மக்களே. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா நான் 2 தடவை சட்னி வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ 3வது தடவை போய் கேட்கறது சங்கடமா இருக்கு. பட் சட்னி பிடிச்சிருக்கு. அண்ணனை பார்த்தா சத்தம் போடுற மாதிரி தெரியல. வாங்க இருந்தாலும் போய் சட்னி தருவாரான்னு கேட்டு அண்ணா கொஞ்சம் சட்னிண்ணா, கொஞ்சமா கொஞ்சம். ஓகே போதுங்க போதும். இல்லை சட்னிக்கெல்லாம் அவங்க எந்த கோபமும் படலை, எவ்வளோ தூரம் கேட்டாலும் தராங்க. எல்லாமே சட்னி நல்லா இருக்கு, தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கு மக்களே சட்னியெல்லாம். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மீன் சில்லி எல்லாம் வரிசையாக வச்சிருக்காரு. ஒவ்வொன்றா டேஸ்ட் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சிக்கன் chilli, இது வந்து நெய் மீன் chilli, இது வந்து அந்த ஜிலேபி மீன் சின்ன சின்னதாக போட்ட மீன் chilli. இங்கே பக்கத்தில் வந்து கொக்கு மீன் இருக்க வேண்டியது, பட் அண்ணன் கொக்கு மீன் வந்து நேரமாகவே முடிஞ்சிருச்சுன்ட்டாரு, அதனால கொக்கு மீன் இல்லை. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சிக்கன் chilli சாப்பிடுவோம். இவர்கிட்ட இடையில சிக்கன் சில்லியும் வச்சிருக்காரு. எல்லாமே சூப்பராக இருக்கு. பட் சிக்கன் chilli வந்து எனக்கு பெருசாக டேஸ்ட் தெரியல. ஏன் அப்படின்னா எல்லாமே மீனாக சாப்பிட்டுருக்கேங்க. மீன் சிக்கன் ஒரு பீஸ் சாப்பிட்டங்காட்டி பெருசாக எடுபடலை. நெய் மீன் chilli பட் நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். இது வரைக்கும் நெய் மீன் chilli சாப்பிட்டதில்லை. எப்படி இருக்குன்னு சாப்பிட்ருவோம். நெய் மீன் chilli எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருக்கு, சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஜிலேபி மீன் சின்ன மீன் chilli சாப்பிட போகிறோம். மக்களே இந்த மீன் சில்லியில் மட்டும் கொஞ்சம் முள் இருக்கும், அதை மட்டும் எடுத்துட்டு சாப்பிடுங்க. மற்றபடி அல்டிமேட், எல்லாமே அல்டிமேட் மக்களே. எல்லாமே வேற லெவலில் இருக்கு, சூப்பராக இருக்கு. மசாலா எல்லாத்துக்குமே பாருங்க நீட்டாக ஆனியன் இலை சட்னி, ஆனியன் இலை சட்னி எல்லாத்துக்குமே நீட்டாக இருக்கு மக்களே, சூப்பராக இருக்கு. மக்களே ஒரு வழியாக ஃபைனலாக நம்ம எல்லாமே சாப்பிட்டாச்சு. நம்ம வயிற்றுக்குள்ளே போனதோட எலும்புகள் தான் இங்கே வெளியே கிடக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அவ்வளோதான், நைட் சாப்பாடு கிடையாது. வயிறு ஃபுல்லாக இருக்கு. ஏன்னா மண்டை, ஜிலேபி, நெய் மீன், அது போக நெய் மீன் chilli, மீன் சில்லி, சிக்கன் சில்லி எல்லாமே ஃபுல்லாக சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லாக நிரம்பிடுச்சு மக்களே. உண்மையாலுமே எல்லாமே சூப்பராக, சுவையாக, சூடாக, வேற லெவலில் இருந்துச்சு மக்களே. ஸோ இந்த வழியாக யாராவது வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒத்த கடையில் இந்த கடை இருக்குது, லெஃப்ட் சைடு இருக்குது, சாலப்புதூர் போகிற ரோட்டில். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். ஸோ லைக் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ கூட ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணி அந்த பெல்லை ஒரு தட்டு தட்டிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் மக்களே.